என்ன அழகா தெரியுது. ஓகே, பேசலாம் தானே? Hi, welcome back to my channel. இதில் வந்து ஸ்டோரேஜ் எல்லாம் ஃபுல்லாகி போச்சு. அதனால் வந்து கடன் வாங்கி உங்ககிட்ட வந்து நான் எங்கே போகிறேன், என்ன பண்ணுறேன்றதை வந்து உங்ககிட்ட அப்டேட் பண்ணுறது என்னுடைய கடமை. நான் இப்போ வந்து கோயம்புத்தூர் கிளம்பிட்டோம். ஃபஸ்ட் டைம் வந்து இதெல்லாம் போட்டேன்னு நினைக்கக்கூடாது, அதுவுமே கடன் வாங்கி தான் போட்டிருக்கேன். கொஞ்சம் ஏன்னா ஸ்டோரேஜ் எல்லாம் நிறைஞ்சு போச்சு. உங்களுக்கு நிறைய vlog நிறையாவே இருக்குது. இப்போ நானும் கலாவும் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் கிளம்பிட்டோம். அது வந்து ஹோப்ஸ் காலேஜ் போயிட்டுருக்கோம். அங்கே யாரை பார்க்க போகிறோம், என்ன பண்ண போகிறோம், எதுக்கு போகிறோம், என்ன ஏது எல்லா விலாவரியாக நெக்ஸ்ட் இது கண்டிப்பாக வந்துக்கிட்டே இருக்கும். சரி, வளர்றேன், எப்படி கட் பண்ணிடலாம் கட் பண்ணிடலாம் கட் பண்ணிடலாம்.
Okay okay okay.
பார்த்தீங்கன்னா நானும் கலா தான் போகிறோம்.
வண்டி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
அண்ணா வந்து திருவண்ணா வந்திருக்காங்க. பஸ் இந்த பஸ் இல்லை, நமக்கு பத்து மணிக்கு தான் பஸ் எங்களுக்கு.
இந்த பஸ் தான் புள்ள, இதுதான் ஒன்பது ஐம்பது
இதில் தான் போகணுமா? எங்க பத்து மணி பஸ்ஸுக்கு ஒன்பதரைக்கே கூட்டு நிற்க வச்சிருக்கா.
பஸ் கிளம்பிடுச்சு.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் சாப்பிட்டோம், நாங்களும் இப்போ கிளம்ப போகிறோம்.
அதான் சேம் டைட்டில் வச்சுல
சரி, நீங்களும் தொடர்ந்து வீடியோஸ் பாருங்க. Okay okay.
okay Okay. போதும் கூட போட்டு
மூஞ்சி காட்டுரு.
மூஞ்சி தானே காட்டுறேன், மூஞ்சி காட்டணும். எங்க அண்ணன் டென்ஷனோட வண்டி ஓட்டுக்கிறாரு. பாத்தீங்கன்னா நம்ம
நாங்கள் வந்துட்டோம். எங்கே வந்துட்டோம் பார்த்தீங்கன்னா ஹோப்ஸுக்கு வந்துட்டோம்.
கோயம்புத்தூர் ஹோப்ஸ்.
ஆமாம், கோயம்புத்தூர்.
முத முறையா கோயம்புத்தூர்ல என் காலை வச்சிருக்கேன்.
நான் இங்கே தாங்க இருந்தேன். ஒரு பதினஞ்சு வருஷமா நான் இங்கே தான் இங்கே தான் இருந்தேன். வாய்ஸ் கேட்க தான் தெரியல, நான் இங்கே தான் இருந்தேன். அதில் பிரைட்டாக தெரியும், டல்லாக தெரியும்.
ஐபோன்ல ரியலா காட்டுது.
ஐஃபோனு ஆ என்னன்னா நான் இங்க தான் இங்க தான் இருந்தேன். நான் வந்து சித்ரால இருந்து உள்ள வந்து காளப்பட்டி பிரிவுல தான் நான் இருந்தோம். ஸோ இப்போ அது அதுக்கப்புறம் வந்து நான் திருப்பூர் போயிட்டேன். திருப்பூர் போனதுக்கப்புறம் சென்னை வந்துட்டோம். சென்னையில வந்து சிஸ்டர் ஆயிட்டு என் சிஸ்டரை இப்போ கூப்பிட்டு வந்திருக்கேன் இங்க.
ஆமா, போறோம் ஒரு இடத்துக்கு.
எங்கன்னா கோயம்புத்தூருக்கு. இங்க நாங்க எதுக்கு வந்திருக்கோம், ஏன் வந்திருக்கோம், என்ன ஏது அப்படின்றத வந்து வீடியோல கண்டிப்பா பாப்பீங்க.
அந்த வீடியோல பாப்பீங்க.
நாங்க இப்போ வந்து கேப் அரேஞ்ச் பண்ணணும்ப்பா.
ஆமா,
கேப் ஒன்று புக் பண்ணிட்டு நம்ம போற வழியில கண்டிப்பா பேசலாம்.
கூப்பிடுறேன். நைட்டு டிராவல்ல என்னென்ன நடந்தது எல்லாத்தையும் நாங்க நைட்டு போகும்போது சொல்றோம்.
ஏங்க போகும்போது என்ன, நான் இப்பவே நான் சொல்றேன், பைத்தியக்காரி. நான் என்ன தெரியுமா சொன்னேன், ஸ்லிப்பர் போட்டுடி சத்தியமா எனக்கு பேக் பெயின் இருக்கும், எனக்கு என்னால முடியாது.
ம்.
ஸ்லிப்பர் போட சொன்னதுக்கு, ஏய் நம்ம அப்படியே புஷ்அப்ல நல்லா சாஞ்சிட்டே போயிட்டோம்னா நம்ம நைட்ல நம்ம தூங்க மாட்டோம்டி, பேசிக்கிட்டே வருவோம், நம்ம வந்து எடிட் பண்ணலாம், பேசிக்கிட்டே போகலான்னு சொல்லி தான் என்னைய வந்து கூப்பிட்டு வந்தா. சரி ஓகே நான் பண்ணிட்டேன்.
ஆனா இடுப்பு உடஞ்சு போனது.
ஆனா அதை இல்ல இல்ல அதையும் கூட ஏசி போட கிடையாது. ஆறுநூறு ரூபா டிக்கெட்டு கூட ஒரு நூறு ரூபா போட்டிருந்தா அது ஏசி டிக்கெட்டா வந்திருக்குமா இல்லையா? என்ன கொடுமைனா அதுல ஒரு பக்கம் சூட் போயிட்டு இருக்குது, இங்கேயும் ஒரு பக்கம் சூட் போயிட்டு இருக்கு.
நான் பாக்குறேன். கை வேற வலிக்குது. ஒரு கொஞ்சம் கட் பண்ணிட்டு ஸ்டார்ட் பண்றோம்.
ஆஹ் உடம்பெல்லாம்
ஆ சொல்லுமா.
லாஸ்டா பாத்தீங்கன்னா இந்த மேடம்னால என் இடுப்பு உடஞ்சுதான் மிச்சம்.
ஏன் இடுப்பு தான் உடஞ்சுது?
பின்னாடி இந்த பேக்லாம் சரியான பெயின் எனக்கு, இது சரியான பெயின். எல்லாத்துக்கும் காரணம் இவ தான். ஆனா இவளுக்கு இப்ப கால் உடஞ்சுதான் வந்திருக்கா கீழே.
கால்ல இடுப்பு உடஞ்சிருச்சு எனக்கும்.
இடுப்பா?
எனக்கும் இடுப்பு அவுட்டு. இது நல்லா இருக்கு. உந்தன் கை வீசி அடிக்கிற மாதிரி. சாப்பிட்டுருமா?
ஆனா உண்மையிலே வந்து நான் போட்டுடலாம். அதுக்கப்புறம் லாஸ்டா பாத்தீங்கன்னா நம்ம டிரைவரெல்லாம் ரொம்ப ரொம்ப ஃப்ரெண்ட்ஷிப் ஆயிட்டாரு.
ஆ ஆமா,
அவரோட மொபைலே வாங்கி எஃபில போயிட்டு ஃபாலோ பண்ணி கொடுத்துட்டோம். ஏன்னா அவர் வந்து இன்ஸ்டால இல்லையா, யூடியூப்லேயும் கூட இல்லையா, அதனால எஃபில மட்டும் பண்ணி கொடுத்துட்டோம்.
ஃபேஸ்புக்ல மட்டும்
இன்னொன்று பார்த்தீங்கன்னா நாளைக்கு வாங்கம்மான்னு சொன்னாரு. ஆனா நீங்க நா நாளைக்கு வந்தோம்னா அவர் ஏதோ மாத்தி போயிடுவாருங்களாமா.
ஆப்போசிட்ல ஊட்டிட்டு இருப்பாரு.
ஆனா எங்களுக்கு வந்து ரெஸ்ட் ரூம்லாம் வந்து பர்மிஷன் கண்டிப்பா வந்து ஒரு பக்கம் நின்று எங்களுக்கு ஹெல்ப் பண்ணாங்க.
ஹலோ, நீ விட்டார். நான் தான் சொன்னனே.
இந்த இந்த மாதிரி எல்லாருமே இருக்க மாட்டாங்க, ஒரு சில டிரை டிரைவர் தான் இருப்பாங்க. ஸோ அவருக்கு ரொம்ப ரொம்ப thank you தேங்க்யூண்ணா தேங்க்யூண்ணா.
சல்யூட்னா. நான் உங்களுக்கு ஒரு சல்யூட்னா.
கண்டிப்பாக அவர் பாப்பாருடி, அவரு பார்த்துட்டு இருப்பாரு.
ஆமா சல்யூட்னா.
ஓகே கிளம்பிடலாம்.
நாங்க கூப்பிடுறோம் அப்புறம்.
ஆமா நான் நான் சொல்றேன் நான் சொல்றேன்.
தள்ளிப்போ. ஏ பாத்துட்டேன். ஓடிபி தெரியுமா?
ஆ சரி அனுப்பியிருக்கான். இந்த
பேக் நான் பிடிக்கிறேன்.
அண்ணா இந்த இது ஓடிபி கரெக்டாக மூணாயிரம் போட்டிருக்காங்களா?
ஆமாங்க, ஆமாம்.
ஓகே.
லாஸ்ட்டாக ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கேபில் ஏறி உட்காந்தாச்சு. கோயம்புத்தூரில் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து கேப் அரேஞ்ச் பண்ணிக்கிறோம்னா இதுதான் ஃபஸ்ட் டைம். உனக்கு அதானே ஃபஸ்ட் டைமு சொல்லுடி.
எனக்கும் இதான் ஃபர்ஸ்ட்.
ஆமாம், இல்லை ரொம்ப பம்மிட்டு இருக்கேன், வேற ஒன்றும் இல்லை.
கோயம்புத்தூர்ல இதுதான் ஃபர்ஸ்ட்.
இப்போ நம்ம கிளம்பிட்டோம். பாப்போம் ப்ரோ, அது உங்களுக்கு அந்த லொக்கேஷன் சென்ட் பண்ணிட்டாங்களா உங்களுக்கு?
ஆமாங்க, பண்ணிட்டாங்க. நீங்கள் உங்களுக்கு தெரியுமா அட்ரஸ்?
இல்லை இல்லை எனக்கு தெரியாது. அவங்க சொல்லிட்டாங்கன்னா சொல்லுங்க, இல்லாட்டி நான் வேணா கேட்டு கூட உங்க லொக்கேஷன்.
சரிங்க, அங்கே நாங்கள் சிக்னல் போனதுக்கப்புறம் நீங்கள் கால் பண்ணுங்கள்.
ஆ
ஆ okay okay okay.
Bypass signal.
ஆ ஓகேங்க, ஓகே. ஸோ நாங்கள் கிளம்பிட்டோம். யார் வீட்டுக்கு போகிறோம் அப்படின்றத சொல்கிறோம்.
கொடுத்துட்டீங்களா?
என்னடி வரவேற்புலாம் பலமாக இருக்குது.
வாங்க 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 வாங்க.
அந்த வந்துட்டேன் வந்துட்டேன்.
Welcome பப்பிமா.
யார் அந்த கையில கட்டையெல்லாம் வச்சது? Welcome. ஆ வந்துட்டு வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன்.
எப்படி welcome பண்றாரு பாத்தீங்களா?
அதான் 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 வாழெல்லாம் ஆட்டுறாரு.
அப்படியே திரும்ப திரும்ப ஒரு தடவை போயிட்டு வந்துருங்க.
அப்படியா?
சரி.
திருப்பி ஓ நீங்களும் எடுக்கிறீங்களா?
அப்ப நீங்க எடுத்தீங்க, நானும் எடுக்கல.
ஐயோ டேய் முடியலடா.
இருங்க.
நாங்க உள்ள ஒருத்தர் இருக்காரு.
உள்ள வந்து அவரு நீங்க உள்ள வந்து welcome பண்ணணும் அப்படிங்கறக்காக
போவானா?
ஆ
திரும்ப செருப்பு போட்டுக்கிட்டீங்களா?
தெரியுதா?
சரி போட்டுக்கங்க.
சரி போட்டு
இதெல்லாம் ஒரு பொழப்பா கேட்கல.
எத்தனை இடிச்சு ஓடிடுங்க. நீங்களும் அப்படியே ஓடிடுங்க.
நம்ம வந்த காரே போயிடுச்சு. ஆனாலும் இவங்க நம்ம திரும்ப welcome பண்றாங்களா? ஆனா கேட் லாக் பண்ணிட்டுங்களா?
ஆ
ஏ வந்து லாக் பண்ணிருடி கேட்டை.
தம்பி அதே மாதிரி பண்ணிடலாம்.
வீடு சூப்பரா இருக்கு, செம
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கா?
வாடகை வீடு
நல்லா இருக்கு. இல்லைண்ணா இந்த லைனே சூப்பரா இருக்கு, செம்மையா இருக்கு,
நல்லா இருக்குல்ல?
நம்ம பேருக்கு எழுதி
வீடியோக்கு வேற லெவல்ல இருக்கும்.
சூப்பர்.
நம்ம பேருக்கு எழுதிடலாம் சீக்கிரம்.
வரட்டுங்களா? இதெல்லாம் ஒரு பொழப்பா பாத்துக்கோங்க. ஹாய்.
இருங்க மறுபடியும் சொல்லிட்டா.
அவங்க எல்லாரும் முன்னாடி வந்தா வாங்க வாங்க வாங்கன்னு வந்து போனோட தான் நாங்க எல்லாரையும் வரவேற்போம்.
இப்ப போங்க போங்கன்னு சொல்லிட்டு
அதாவது இந்த இன்ஃப்ளூயன்சர்ஸே அப்படிதான், எப்ப பாரு இந்த போன கையுமாவே தான் சுத்திட்டு இருப்பாங்க.
இப்படித்தான். இல்ல வாங்க சொல்ற மாதிரி இவன் நான் வந்துட்டு சொன்னோன்னு தேடுறேன், இன்னும் தேடுறேன் பார்த்தா மொபைலை தேடிட்டு இருக்கிறான்.
அவ்வளவு நேரம் தலைவலி படுத்துட்டு
அவள் நேரம் படுத்து கிடந்தா.
இல்ல இந்த விஷயமெல்லாம் எனக்கு தெரியும் அப்படின்ட்டு தான் நான் முன்னாடியே வந்து கொஞ்சோண்டு வந்து லிப்பாமு இல்ல எல்லாத்தையும் போட்டு வச்சுட்டு வந்தேன்.
ஏய் சீ, நான் தான் இப்படி கேவலமா இருக்கு.
நான் என்ன பண்ணிருக்கேன், எடுத்து வச்சு என்னடா ஸ்டார்ட்டே ஆகலையேன்னு பண்றது. இப்பதான் நான் ஸ்டார்ட்டே பண்ணேன்.
ஐயோ
லூசு பக்கி மண்டையில இருக்கிற கொண்டை மறந்துட்டாங்க.
நானும் சேம் அதேதான்.
இல்ல இல்ல நிஜமா
சரி வா வெளியே போலாம் வாங்கினேன். சரி நாங்க திரும்ப வரோம்.
மறுபடியும் முதல்ல இருந்தா
மறுபடியும் முதல்ல இருந்தா
இப்ப நாங்க போன் எடுக்க
இல்ல நிஜ நிஜமா அதை தான் பண்ணி வச்சிருக்கேன் நான்.
முடியும்.
இல்ல என்னன்னுங்களா, இப்ப பாத்தீங்கன்னா அவங்க வந்து கேமராவே ஆன் பண்ணலைங்களாம். அதனால திரும்பி நம்ம போறோம்.
ஹாய் ஹாய், நல்லா இருக்கும் நல்லா இருக்கும், வாங்க.
நல்லா இருக்கீங்களா? இதோட மூணு டைம் வந்துட்டோம். ஏன்னா உங்க கேமராவே ஆன் பண்ணல.
ஆமா,
இதையெல்லாம் Welcome பப்பிமா, welcome பப்பிமா, welcome பப்பிமா.
Okay okay done. ம் ஆமாங்க.
ஏங்க இது நாலாவது தடவைங்க.
ஏன்னா எல்லாம் ஏய் சூப்பரா இருக்கியா வீடு?
வாங்க, உள்ள ஒரு ஆள் இருக்காரு. நல்லா இருக்கா?
ஏ செம்ம. இந்த வந்துட்டேனே வந்துட்டேன்.
போங்க, பாத்துட்டு வாங்க.
So welcome to Anamagil boutique.
ஏய் சூப்பர்ண்ணா.
என்னடா
ஏய்
So welcome to Anamagal boutique. இன்னும் குளிக்கல, பல்லு விளக்கல,
அகமகிழ்ந்தனி புட்டிக்கு, அகமகிழ்ந்தனி புட்டிக்கு.
கண்ணாடி மட்டும் போட்டிய.
அப்படியே எடுத்து ஷார்ட்ஸாக மாற்றி தரேன்.
ம்
அப்படியே பின்னாடி வந்து பேசுகிறேன்.
மாலை சாரி காலை
காலை மாலையாமா.
காலை ஸ்பெஷல்
மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்.
இன்னும் மேடம் தூக்க கலக்கத்தில் இருக்காங்க, கலக்கத்தில் இருக்காங்க.
இட்லி. அதுக்கு பார்த்தீங்கன்னா
குருமா,
பல கா பல வருஷத்துக்கு அப்புறம் ஸ்வீட்
லட்டு,
குருமா இங்க காட்டுமா.
சாப்பிட்ற மாதிரி.
இந்த இங்கே காட்டினேன், நீ மூடி வச்சிருந்தியா அதனால.
ஆ ஓகே ஓகே ஓகே. தேங்காய் சட்னி.
லட்டு, குருமா, சட்னி, இட்லி.
தேங்காய் சட்னி.
ஆமா.
உண்மையிலே வந்து ஒரு ஆறு மணிக்கு எந்திரிச்சு
அந்த குருமாவுக்கு ஏதாவது பேர் வைக்கணுமா?
ஆ உருளைக்கிழங்கு குருமா.
ஓகே, இல்லை நான்
வேண்டாம் வேண்டாம், நாங்களே வச்சுட்டோம்.
அவங்களே வச்சுட்டாங்க. இல்லை இல்லை அவங்களே வச்சுட்டாங்க வச்சுட்டாங்க.
வாங்க, வணக்கம்.
அண்ணா நீங்களும் வாங்க.
வாங்க வாங்க வாங்க.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு நல்லா இருக்கிறேன் வாங்க.
ஆ நீங்க சாப்பிடுங்க.
என்ன அப்பப்போ உடம்பு ஏறுறீங்க இறக்கிறீங்க? நான் சொல்றேன் இப்போ சொல்றேன்.
இப்போ சொல்லுங்க, உண்மையை சொல்லுங்க.
ஏ சொல்றீ, திரும்ப சொல்றீ, திரும்ப.
உண்மையா நல்லா இருக்குண்ணா.
உன்னிப்பா பாரு, கண்டிப்பா மிதிப்பா அப்படி.
இந்து உங்க தோட்டத்தெல்லாம் சுத்தி சுத்தி காட்டுங்க.
ம்
இதெல்லாம் உங்க தோட்டமா?
யார் தியான்றது?
ஏய் நான்
தோட்டத்துக்காரர் வந்தானே நீ செருப்பாலேயே அடிச்சு போடுவேன்.
அப்புறம் இதுதான். யோ இதுதான் உங்க தோட்டமா?
இது மட் இது மட்டும்தான் என்னோட தோட்டம்.
சரி சரி ஓகே. என்னென்னு பார்க்கலாமா?
நிறைய வச்சிருந்தேன் ஃபர்ஸ்ட்.
இது இது என்னதுயா?
இது வந்து சிரிக்க கூடாது, இது ப்ரெஷர் கீரை அப்படின்னு எங்க ஊர்ல சொல்லுவாங்க.
சிரி சிரிக்கிறியா? சிரிக்க கூடாதா?
சிரிக்க கூடாதுன்னு சொன்னேன். இது வந்து ப்ரெஷர் கீரைன்னு வந்து எங்க ஊர்ல சொல்லுவாங்க.
சிரிக்க கூடாதுன்னா சரி
ஆனா இது வந்து அந்த பாலக்கோட சேர்ந்த ரகம் இது.
சரி
பாலக்கீரை,
பாலக்கீரை.
சாப்பிடலாமா?
ஆ சாப்பிடுறதா?
பாலக்கீரையோட
ஆ
ஆ சொந்தக்காரங்க.
சொந்தக்காரங்க.
முட்டை போட்டு செய்வாங்கல்ல அது.
அப்படியும் பண்ணலாம்டா, சாம்பார்லயும் பண்ணலாம், எது வேணாலும் பண்ணிக்கலாம்.
ஆ சாப்பிட்ருக்கேன். நல்லா இருக்கு நல்லா இருக்கும் நல்லா இருக்கும்.
இது வல்லாரக்கீரை நிறைய வச்சிருந்தேன்.
ஏ வல்லாரக்கீரை சூப்பர்யா அது.
இது வல்லாரக்கீரை, அலோவேரா
பார்த்தீங்களா வல்லாரக்கீரைலாம் ரொம்ப ரொம்ப ரேட் அதிகம். எதுக்கு இந்துக்கு அதிகமாக மூளை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளேயே வந்து வல்லாரக்கீரை வச்சிருக்கு. அதனால தான் ரொம்ப மூளை அதிகமாக இருக்கு.
நிறைய இருந்துச்சுடா. இது கரிசலாங்கண்ணி,
ஆ பார்த்தீங்களா மூலிகை செடியெல்லாம் வச்சிருக்காங்க.
கரிசலாங்கண்ணி. இது தூதுவளை.
தூதுவளை பெரண்டை பெரண்டை இருக்கு பாரு.
தூதுவளை ரசம் வந்து நான் அடிக்கடி வைப்பேன். பிரண்டை.
அதெல்லாம் இருக்கட்டும், இது எதுக்கு இங்க இருக்கு?
சங்கு. ஏ இது எதுக்கு இங்க இருக்கு?
இது எதுக்குன்னா குச்சி எதுவும் கிடைக்கல. இந்த மருதாணி மரம் வந்து சாஞ்சிட்டு வந்துச்சா.
நான் சொல்லட்டா நான் சொல்லட்டா அங்க வெளியெல்லாம் சாணி போட்டு மொழுகிட்டேன். அதை கொண்டு வந்து எங்க நிறுத்தலான்னு இருக்க நிறுத்தி வச்சிருக்கேன். இது மருதாணி செடி, இது வந்து சங்குப்பூ.
சாயக்கூடாது. ஆமா, சாயக்கூடாதுன்னு வச்சிருக்கேன். இது இது இந்த சங்குப்பூ வருங்க, டிஃப்ரெண்டா இருக்கும்.
சங்குப்பூ நல்லா இருக்கு நல்லா இருக்கு.
அடுக்கடுக்கு சம்பு சங் சங்குப்பூ செம்பருத்தின்னு வாயில வருது.
செமையா இருக்கு. ம்
இதுலயே ஒயிட்டும் இருக்கு, இது கூடயே இருக்கு. அது இன்னைக்கு வரல.
ம்
இதுவும் தூதுவளை தான்.
ம்
நிறைய வச்சிருந்தேன்டா, நிறைய செடி வச்சிருந்தேன்.
ஆ
ரோஸ் செடியெல்லாம் வச்சிருந்தேன் ப்ரோ.
எங்க என்னாச்சு?
ரோஸ் செடி நிறைய மூலிகை செடி வச்சிருந்தேன்.
சரி இது என்னது இது?
இப்போ மெயின்டெனன்ஸ் பண்ண முடியல.
இது இதை பத்தி சொல்ல மாட்டேங்கிறியா?
ஆமா, எங்க வீட்டுல ஒரு ஜீவன் வந்து இருக்குதுன்னு நாங்க அடிக்கடி காட்டிக்கோணுமல்ல. சொந்தக்காரவங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ஸ் எல்லாம் வந்தாங்க அப்படின்னா அதுக்காக
ஓ சரி சரி. அது வா அந்த வாண்டு முன்னாடி இருக்குது.
முன்னாடி இருக்குது.
ஓகே டன்.
அதோட அட்டுவலி அவுத்து விட்டாதான் தெரியும்.
கோபி வாங்க.
தங்க வாங்கடி சிலுக்கு
போய் ஒன்னே பாக்குது. வேணாம் அப்படி வராத.
சிலுக்குன்னு சொன்னா போதும் எங்களுக்கு.
ஏ போ சொல்றி, ஏ போ சொல்றி, ஏ போ சொல்றி, ஏ போ சொல்றி.
நான் தான் சிலுக்கு, நான் தான் சிலுக்கு, நான் தான் சிலுக்கு, நான் தான் சிலுக்கு.
ஏன் போக சொல்லு.
நீ தானே கூப்பிட்ட, நீ தானே கூப்பிட்ட.
இதானமா வீடியோ எடுக்கிறோம்.
ஆ திரும்பி போக சொல்லு.
இருக்கனால இது யார்? இது இந்த உன்னோடதாம்மா. இந்த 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 லாக், அதாவது நிறைய ஃபோனில் லாக் எடுத்துகிட்டு இருக்கோம்.
நான் என்னோட என்னோட
ஸோ இந்த ஃபோனோட ஓனர் இந்த ஒன் இந்த
அண்ணா ரெண்டு மூணு வேலை பாக்குறாரு, நான் தான். ஸோ கலாகலி vlogs. இப்போ நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம் பார்த்தீங்கன்னா, இவ்வளோ ப்ராப்பராக எங்கே கிளம்பிட்டு இருக்கோம்னா ஃபங்க்ஷன் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். பட் அதனால நாங்கள் ரீல்ஸ் எடுக்க போகிறோம். ஃபங்க்ஷனை விட ஒரு மெயின் இம்பார்ட்டண்டான ஒர்க்காக நாங்கள் அதை பார்த்துட்டு இருக்கோம். ஸோ எங்களோட வேலை அதுதான். ஜெகா வைஷுக்கு வந்து இந்து வந்து இவங்களா இவங்க இன்னைக்கு
சைடில் இந்த ஹீரோயின் யார் புதுசாக இருக்காங்க?
ஹீரோயின் ஆமா.
ஸ்பெஷல் ஹீரோயினே இவங்க தான். இவங்க vlog-ஏ இவங்க தான், இவங்கள வச்சு தான் போயிட்டு இருக்கு.
ஐயோ
ஆல்ரெடி தமிழ் செட் பண்ணி நான் சர்ப்ரைஸ் கொடுக்குறேன் சர்ப்ரைஸ் கொடுக்குறேன்னு வந்துட்டு
என்னாலயே முடியல சார்.
இல்லை, இவங்களோட இவங்களோட
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
இவங்களோட இன்ஸ்டாகிராம் ஐடியா போய் பாருங்கள். எவ்வளோ என்ன மாதிரிலாம் வீடியோஸ் போட்டிருக்காங்கன்னு ஷாக் ஆகிடுவீங்க. அந்த அளவுக்கு வேறு லெவலில் இருக்கும்.
பண்ணெல்லாம் தெறிக்க விட்டுருவாங்க.
வேற மாதிரி இருக்கும்.
ஆமாம்.
ஸோ போட்டுட்டு இருக்காங்க. இன்னும் ஃபைனல் டச் முடிஞ்சா அப்போ நம்ம காட்டுவோம்.
ஆ அது வரைக்கும் காட்ட வேணாமா? அப்படியே கொண்டையில் ஆரம்பித்து முன்னாடி வரோம், வேணாம் அப்படின்னு நிப்பாட்டிக்கோ.
ஆமா,
ஓகே.
ஓகே,
ஸோ இது இதுக்கப்புறம் வந்து முழுசாக முடிச்சுட்டு வருவாங்க.
முழுசா முழுசா நான் வரேன்.
வரோம், ஃபைனல் லுக்ல வரோம்.
நைன் போடுறீங்களா?
உங்களுக்காக பிரேக்ஃபாஸ்ட்.
இது எல்லாமே வா.
ஆமா, ஓபன் பண்ணுங்க.
எல்லாம் பண்ணி வச்சாச்சுடா.
நேத்தே வெங்காயம் நறுக்குனீங்களே நீங்க.
இது பிரதோஷ்க்கு உப்புமா பண்ணேன்.
ஆ தம்பிக்கு
Super super
ஆமா, இது தயிர், இது இப்ப இட்லிக்கு குருமா,
தயிர்.
super.
தேங்காய் சட்னி, பீர்க்கங்காய் பொரியல்,
ஏய்
What menu! இங்க பாருங்க, ஒரு
எப்படா எந்திரிச்ச நீ?
வெண்டைக்காய் மிளகு குழம்பு.
ஒரு டிஃபனுக்கே இந்து சிஸ்டர் எத்தனை மெனு
ஆறு மணிக்கு
ஆறு மணிக்கு சீக்கிரம் முடிச்சிட்டியா?
பண்ணி வச்சிருக்காங்க பாருங்க.
ஏய்
நான் வந்து கட்ட கட்ட கட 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 கடன்னு முடிச்சிருவது மிளகு ரசம்.
ஆறு மணினா இவளுக்குலாம் விடியவே விடியாது.
ஏய் சூப்பர்டா.
பெரிய ஒர்க் பர்சன்.
எனக்கு ஆறு மணி நான் அப்பதாண்டி எந்திரிக்கவே செய்வேன். அப்படியே
இல்ல, தம்பி ஸ்கூலுக்கு போயிடுவான்ல, அப்ப எனக்கு லஞ்ச் கொண்டு போகணும்.
அது இல்ல, தம்பி ஸ்கூல் போறதுனால லஞ்ச் கொண்டு போறோம்னா, அதுவும் இல்லாம இன்னைக்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்திருக்கோமா, சமைச்சு முடிச்சிட்டோம்னா வந்து நம்ம
சூப்பர் சூப்பர்.
ஆமா, ஃப்ரீயா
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 இருக்கலாம்.
இருந்துக்கலாம், ஃப்ரீயா இருந்துக்கலாம்.
இருந்துக்கலாம். இல்லன்னா அது மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருக்கும்.
ஆ, ஒரு
என்னடா பண்ண போறோம் என்னடா பண்ண போறோம் அப்படின்னு இருக்கு.
சமைக்கணும். ஆஹ் முன்னாடியே ப்ரீ பிளானிங் நம்ம
சூப்பர். உண்மையிலே வந்துட்டுங்க எல்லாரும் பாத்தீங்கன்னா இவ்வளவு பெரிய வீட்டை வந்து மெயின்டைன் பண்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
கஷ்டம்.
ஆனா வீட்டை அவ்வளோ சூப்பரா வச்சிருக்கிறா. அவளுடைய பிசினஸா இருக்கட்டும், அவளா இருக்கட்டும், ப்ரோவா இருக்கட்டும், உண்மையிலே வந்து ஒரு நல்ல ஒரு பர்சன் நான் சொல்லுவேன். ஏன்னா நான் வந்து ஏன்னா நான் வந்துட்டு நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசிக்கிட்டேன்.
அண்ணா நல்லா சப்போர்ட்டிவ்னு தெரியுது இதுல இருந்து இல்லையா?
ஆமா.
சமைக்கலாம் சப்போர்ட் பண்றேன்.
நான் கொஞ்சம்
ஆஹா, அதெல்லாம் நான் பண்ண மாட்டேன், அதெல்லாம் எனக்கு
சமைக்கலாம் இல்ல. ஓகே ஓகே, சமைக்கலாம் இல்ல.
உண்மையா நான் சொல்ல போனா பாத்தீங்கன்னா நான் அங்க போய் மதுரையில ஃபர்ஸ்ட் டைம் பாத்துட்டு வந்தேன்.
தெரியாது.
அவங்க பார்த்தாங்க, நான் இல்ல.
உண்மையிலே வந்து சூப்பர். எனக்கு அதனாலதான் இவங்க வந்து வீட்டுல வந்து பார்க்கணும்னு தோணுச்சு எனக்கு.
ஆனால் இதை ஆஃப் பண்ணிட்டு கூட வைக்கல, அப்படியே வச்சுட்டீங்க முடியுமா?
ஸோ வந்திருக்கேன். ஐயோ அது கட் பண்ணுங்க கட் பண்ணுங்க கட் பண்ணுங்க.
நீ பேசுற ஆள் கூட.
இல்ல இல்ல நீங்க உனக்கு கூட எப்படிலாம் மாட்டுதுன்னு தெரிய மாட்டேங்குது. உண்மையிலேயே ஒரு நல்ல பர்சன். அவளோட பிஸ்னஸா இருக்கட்டும், அவ நெக்ஸ்ட் அவ பண்ண அவ வந்து பண்ணக்கூடிய எல்லா பண்ணக்கூடிய எல்லா ப்ராஜெக்டும் வந்து சக்சஸ்ஃபுல் ஆகும்.
ஃபேமிலியா இருக்கட்டும்.
என்னுடைய பிளஸஸ். ஓகே, சூப்பரா வச்சிருக்கடி வீட்டை.
Thank you
Thank you.
நல்லா இதெல்லாம் ஒட்டுறது இல்ல, வாங்கி சூப்பரா
ஆமாடா, இது
ஆமா.
பண்ணிருக்கீங்க.
வீடியோக்காகவே வந்து ட்ரை பண்ணா நான் கிளாரிட்டியே வரல.
பண்ணது. ஓ,
சூப்பர்.
லைட்
ஆனா நல்லா இருக்கு,
அந்த
போட்டுக்கோங்க.
பார்க்கும் போது நல்லா இருக்கு.
அவ்வளவுதான்டா இதோட ஆமா,
அதான் இந்த ரூமுக்கு ஒரு லைட்டு தான்.
அப்படியா?
இதுக்கு டைனிங்ல மேக்ஸிமம் உட்கார மாட்டோம்டா, கீழே தான் உட்காந்து
ஆ
சரி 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 சரி,
சாப்பிடுவோமா. இதெல்லாம் வைக்கிறதுக்காக
ஓ
நல்லா இருக்கு.
நம்ம நமக்கு கீழே தான் வந்து உட்காந்து சாப்பிட்டாதான் அது ஒரு
ஆமா, அது உண்மைதான்.
காலை நீட்டு சாப்பிட
திருப்தியா இருக்கும்.
அப்பதான் கரெக்டா இருக்கும்,
உட்காந்து சாப்பிட்டா அது நல்லா இருக்கும்.
அது ஒரு திருப்தியா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
அதனால சரி நீங்க ப்ரெஷ் பண்ணுங்க, சாப்பிட்டுக்கலாம்.
கரெக்ட்.
சரி, நைட் சாப்பிட்டீங்களா ரெண்டு பேரும்?
இங்க பக்கத்துல கடை இருக்கா? நான் பிரஷ் எடுக்காம வந்துட்டேன்.
ஆ இருக்கு, நம்ம கிட்டே இருக்கு.
இருக்கா?
அதெல்லாம் ஒரே பண்ண வேண்டாம், ஸ்டோர் வச்சிருக்காங்களா?
ஏதோ ஸ்டோர் ரூம் வச்சிருக்காங்க பாக்கு.
எங்க? சாரி, காலை காலை
காலை
மாலையாமா
ஸ்பெஷல்
மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்.
என்ன மேடம் கலக்கல் இருக்காங்க, கலக்கல் இருக்காங்க.
இட்லி. அதுக்கு பாத்தீங்கன்னா
பல பல வருஷத்துக்கு அப்புறம் ஸ்வீட்
லட்டு,
குருமா இங்க காட்டுமா?
சாப்பிடுற மாதிரி.
இது இங்கே காட்டினேன், நீ மூடி வச்சிருந்தியா?
ஆ ஓகே ஓகே ஓகே.
அதனால
தேங்காய் சட்னி.
லட்டு, குருமா, சட்னி.
தேங்காய் சட்னி.
ஆமா.
உண்மையிலே வந்து ஆறு மணிக்கு எந்திரிச்சு
அந்த குருமாக்கு ஏதாவது பேர் வைக்கணுமா?
ஆ உருளைக்கிழங்கு குருமா.
இல்ல நான் வைக்கணும்.
வேண்டாம் வேண்டாம், நாங்களே வச்சுட்டோம்.
அவங்களே வச்சுட்டாங்க. இல்லடா, அவங்களே வச்சுட்டாங்க வச்சுட்டாங்க.
நான் இந்த கவர்ல வச்சிருந்தேனே.
எது இதுவா? இதான்னு சொல்றேன்.
ஆ அது அதுல பாரு, அதுல ரெட் கலர்லயும் இருக்கும்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்குடி, நல்லா இருக்கு. இது இவ்வளவு கம்மல் வாங்கிச்சு, ஆனா கம்மல் காதுல போட முடியாதுன்னு எல்லாம் பெரிய பெருசா போச்சு, ஒண்ணும் போட முடியாது.
ஆமா, எல்லாம் ஓட்டையை கிடக்குது.
ஒரு கடையே இருக்குது இந்த வீட்டுல.
அது அந்த காதை வந்து அடைக்கணும் இல்ல, அந்த காதை அடைச்சாதான், அந்த காதை அடைச்சா அப்புறம் ஒவ்வொரு வீடியோஸ்க்கும் வந்து சூப்பரா இருக்குல்ல.
இங்க நம்ம இங்க நம்ம மதுரைக்கு போயிடலாம், மதுரைக்கு போயிடலாம். நல்லா இருக்கு. ஏய் இது நல்லா இருக்கு. இந்த ஏ எனக்கு இந்த ருத்ராட்சம் வந்து எனக்கு அடி.
ஓ போட்டுக்கோ, ஓகே தான்.
ஏய் என்ன கேட்டோடனே கொடுத்துருச்சு இந்து.
ஏன்னா இத்தனை இருக்குது, எத்தனை தான் நான் போடுறது?
இல்ல எனக்கு ருத்ராட்சம் பிடிக்கும் எனக்கு.
ஒரு அஞ்சு அஞ்சு எடுத்துக்கோமா. அஞ்சு நூத்தம்பது ரூபா. அஞ்சு
ஆஹ் நூத்தம்பது அவளுக்கு சும்மா, அவளுக்கு ஃப்ரீ,
அண்ணே அங்க இருந்து
அஞ்சு நூத்த ஃப்ரீயா?
அவளுக்கு ஃப்ரீ, அவளுக்கு ஃப்ரீ.
எனக்கு எனக்கு இது ஒண்ணு ஒண்ணு மட்டும் போதும். ருத்ராட்சம் இருக்கிறதுனாலதான்
ஆனா இது பாக்குறப்போ நல்லா அந்த கோல்டு மாதிரியே இருக்கும்.
நல்லா. நீங்களும் அப்படிதான்.
ஓ ஜெகன் ப்ரோ, நீங்க சொன்னீங்களே அதானே?
நீங்க வந்து கமெண்ட்ல வந்து நீங்க என்ன கேட்டாலும் வீட்டுல உள்ள அந்த கம்மல்ல ஏதாவது ஒண்ணு கண்டிப்பா
எதுங்க?
இல்ல இல்ல, அவரு என்கிட்ட வரவே சொன்னாங்க.
உங்களுக்கு
நிறைய விஷயங்கள் வெளில தூக்கி போட முடியல, இடத்த அடைச்சிட்டு இருக்கு, இடத்த அடைச்சிட்டு இருக்கு.
என்ன நீ வெளி தூக்கி போட முடியலன்னு சொல்லிட்டு இருக்காரு.
உனக்கு என்னடா பிரச்சனை? நான் அந்த வார்ட்ரோப் தான் எல்லாத்தையும் வச்சிருக்கேன், உனக்கு என்ன பிரச்சனை?
நல்லா இருக்கியா? நல்லா நல்லா இருக்கு, நல்லா.
நல்லா இருக்குல்ல? லெஃப்ட்லயும் போட்டுக்கலாம், இதுலயும் போட்டுக்கலாம்.
இந்த வாட்ச் கட்டிடுறேன்.
ஆஹ் இன்னும் கொஞ்சம் டைட் பண்ணிக்கலாம்.
ம் டைட் நல்லா இருக்கு.
அதைய
அண்ணா சொல்லுங்கண்ணா,
சில விஷயங்கள்லாம் யாரும் வந்து சொல்ல மாட்டாங்க. நிறைய விஷயங்கள் எனக்கு இந்து கிட்ட வந்து நிறைய விஷயங்கள் எனக்கு சொல்லியிருக்காங்க.
சூப்பரா இருக்கு பாத்தீங்களா? கோல்டு மாதிரியே இருக்கு இல்லைங்களா?
இன்னொன்னு பாத்தீங்கன்னா வீட்டை வந்து இப்படியே வச்சுக்கணும் அப்படின்றது பாத்தீங்கன்னா சில விஷயங்கள் நான்லாம் எங்க போனாலும் சரி கிச்சன் ரூம் ஃபர்ஸ்ட் போய் பார்ப்பேன். அவங்க என்னென்ன பண்ணிக்கிறாங்க அதெல்லாம் நான் வந்து மாத்த பார்ப்பேன். இப்ப கூட காலைல ஒரு ஆர்டர் போட்டேன், நீ அங்க என்னென்னலாம் வச்சிருக்கேன் எனக்கு மீசோலயே, நீ எதுல வாங்க மீசோல எல்லாமே எனக்கு கொஞ்சம் பண்ணி கொடுறான்னு கேட்டிருக்கேன்.
மீஷோ அந்த கண்ணாடி பாட்டில்ஸ்
கண்டிப்பா நீ கிச்சன் ஃபுல்லா காட்டு, அதெல்லாம் ஒரு விளாகே எடுத்து போடு நீ.
போறோம்.
சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு.
நம்ம ஆல்ரெடி ஹோம் டூர்ல போட்டிருக்கோமே.
ஹோம் டூர்ல போட்டிருக்கோம்.
நிறைய உண்மையில
இப்ப அது மாதிரி மறுபடியும்
இப்போ அதுக்கப்புறம் நிறைய மாத்தி
நல்லா இருக்கு.
பண்ணிட்டோம்.
இருக்கு.
உண்மையிலே வந்து நீங்க அவங்க பாருங்க, அவங்களோட கிச்சன் மட்டும் பாருங்களேன், சூப்பரா இருக்கு.
நீங்க இத வந்து பாருங்க, உங்களுக்கு வீடியோ
ஏன் நல்லா இல்லையா?
கலரிங் சேஞ்சா இருக்கு.
எப்படி இருக்கு?
பிளாக் ஒயிட் தான்.
அவங்க மேக்கப்
மேக்கப்
உடைச்சாச்சா
இங்க இல்ல அண்ணா, அவ வந்து லைட், இங்க பாருங்க, அவ
இப்படிதான் பேசுறதுலாம் வாங்கிடலாம்.
Content
வந்து light makeup, light makeup.
light makeup
no makeup look.
ஆ
No makeup
மேக்கப்புக்கு.
அவ வந்துட்டு லைட்டா தான் சொல்ல போனா அவங்க ரொம்ப ஹெவியாலாம் போடல.
அப்படின்னு கூட வச்சுக்கலாம். ஹெவியா போட மாட்டோம்.
ஆமா, லைட்டா தான் போட்டிருக்கா. அவளோட ஸ்கின் டோன்.
ஆனா இது வரைக்கும் நான் கேட்ட எல்லாருக்கும் நான் மேக்கப்பே போட மாட்டேனா அப்படின்னு தான் சொல்றாங்க. நான்
பொதுவாவே எல்லா லேடிஸ் கிட்ட கேட்டாலுமே அதுதான் சொல்லுவாங்க.
இல்ல, நானும் தானே போட மாட்டேன்.
சும்மா ஜஸ்ட் ஒரு டச்சிப்பிங் டச்சிப்பிங் பத்திய டச்சிங் டச்சப் டச்சப் நல்லா இருக்குல்ல. இது நம்ம கஸ்டமர்ஸ்க்கு கூட வந்து நான் சேல்ஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு இருந்தேன்.
அப்படியா?
ஆமா, இதெல்லாம் பாருங்க, ரொம்ப சூப்பரா இருக்கு.
பண்ணுடா, அது நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. இது
உங்களுக்கு பிரைஸ் வேல்யூமே பாத்தீங்க அப்படின்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா தான் இருக்கும்.
எல்லாமே இப்போ சேல் பண்ணலாம்ல நீ வாட்டுக்கு.
ம்
ரியல்
நிறைய இருக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே
நான் கலெக்ஷன்ஸ்
என்ன
சூப்பரா இருக்கு.
வந்து நான் புட்டிக்லயுமே வந்து கம்மல் வந்து
ரியல் யூடியூபராகவே மாறிட்டீங்க.
இல்ல இது வந்து இது பாருங்க, உண்மையிலே நல்லா இருக்குது. உங்களுக்கு இந்த மாதிரி வந்து ருத்ராட்சத்துல வேணும்னா கண்டிப்பா இந்து இதை கான்டாக்ட் பண்ணுங்க.
இது பாத்தீங்க அப்படின்னா அப்படியே கோல்டு மாதிரியே இருக்குங்க.
எனக்கு இங்க பாருங்க, இது பாருங்க,
ரியலாவே இது கோல்டு மாதிரியே இருக்கும். கேரண்டி ஏண்டடி, இது
நல்லா இருக்கு,
ம் சிக்ஸ் மந்த் கேரண்டி வேற அதுக்கு.
கேரண்டிடா, சிக்ஸ் மந்த் கேரண்டி.
இப்போ கண்டென்ட் போனா என்ன பண்ணணும்?
என்ன
நான் என்ன வந்து போலீஸ் பிடிச்சாங்கன்னா நான் போனேன். ஏன்னா இங்க வச்சிருந்த தங்கத்தை எடுத்து, ஐயோ அது தங்கம் இல்ல தங்கமா இருக்கு.
நல்லா இருக்கு.
ஒரு மேடம் வந்து இப்பதான் வந்துட்டு தூங்கிட்டு இருந்தாங்க. அவங்க கிட்ட போயிட்டு நீ நைட்டு தான் எந்திரிக்கிற, இப்ப மணி ஏழுமா வாமா டின்னர் முடிச்சிடலாம் அப்படின்னு பயங்கர ஷாக்ல எந்திரிச்சிட்டு வர்றா. அப்புறம் போன பார்த்தா ரெண்டு டைம் ரெண்டு
ஆனா இப்ப மணி என்ன?
டைம் இப்போ ரெண்டாயிருச்சு.
ரெண்டு நல்லா இருக்குமா?
இங்கே ஒரு மேடம் வந்து
ஒய்ஃபை கிடைக்கல, டவர் கிடைக்கல,
டேடி டேடி
டவர் கிடைக்கல, ஒய்ஃபை கீழே
ஒய்ஃபை கிடைக்கல.
டேடி இந்த முகத்தை காட்டுங்க.
உட்காந்துருக்குறாங்க.
அது இந்த திருமுக அதை இவங்கதான். நல்ல தூக்கம் தான் இவன். அவ தூங்கவே இல்லை.
ஆமா,
இந்த மாதிரி பேசாம என்ன பண்றீங்கன்னா அப்படியே காப்பிரைட்ஸ் வராம நீங்களே ஒரு பாட்டு ஏதாவது பாடுங்க. அவரவர் வாழ்க்கையில் ஆயிரம் ஆயிரம் இன்பங்கள், அந்த நினைவுகள் நெஞ்சினில் திரும்பிட திரும்பிட ஏக்கங்கள்.
போதுங்க நெய். ஆனா நெய் ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சுட்டேன்டா. இல்ல நல்லெண்ணெய் ஊத்தி
அவ்வளவுதான்.
அவ்வளோதான்.
அவ்வளவுதான்.
நல்லெண்ணெய் ஊத்திக்கிறேன்.
சரி வாங்க எல்லாரும் சாப்பிடலாம்.
ஆ வாங்க சாப்பிடலாம்.
அண்ணா சூப்பரான ஒரு இது,
இந்து வேற ஸ்பெஷலா பண்ணி வச்சிருக்கா. அண்ணா சாப்பிடுறியானே?
சூப்பரா. என்ன
இது கருகாப்பில் அண்ணா நல்லது.
நல்லதுண்ணா.
கருகாப்பில் பவுடரா?
அதனால வேற.
தம்பி டேஸ்ட் பண்ணி
ஆஹ் கருகாப்பில் பொடி.
ஸோ இவங்களுக்கு யார் பிரைடல் இந்த மேக்கப் ஒர்க்லாம் பண்ணுறாங்கன்னா இவங்க தான். ஆக்சுவலாக இவங்க மேக்கப் ஃபீல்டில் போயிருந்தாங்கன்னா இந்நேரம் வந்து ஒரு மூவிலையோ இருடா நீ ஆவணம் போயிட்டு ஒரு மூவியில் ஒரு ஹாலிவுட் மூவி, ஒரு பாலிவுட் மூவி அந்த மாதிரி போயிருப்பாங்க. ஏன்னா இந்த மாதிரி மேக்கப் இது நீங்களே பண்ணிக்கலாம். இது ஓன் மேக்கப். இங்கே பாருங்க, this is the best ever நான் பார்த்ததுலேயே ஜெகா வந்து. அதுதான் பிஃபோர் ஃபினிஷிங், பிஃபோர் இது. ஆ.
இப்ப என்ன பண்ண போறோம்? லொகேஷன் சேஞ்ச் பண்றாங்களாம். சங்கர் படத்துல கூட இந்த சங்கர் படத்துல கூட இவ்வளவு லொகேஷன் சேஞ்ச் பண்ண மாட்டாங்கப்பா.
வேற எங்கேயும் இல்ல, மொட்டை மாடியில தான்.
என்ன ரிஹர்சல் பண்ணிட்டே போறியாமா அகல்யா?
சரி சரி, உட்கார் உட்கார் உட்கார்.
அண்ணா
நான் போட்டுட்டேன், நான் போட்டுட்டேன். இல்ல கௌதம் கொடுத்தேன்.
ஓனர் நீங்க தானே?
அதுக்கு தூரத்துல வச்சாலே நம்மள பார்த்தா பயந்துக்குவாங்க, பக்கத்துல வேற காட்டுனீங்கன்னா உங்க தலையில தெரியுமா?
அதனால காட்டுறேன். அதான் நீங்க பர்ஃபார்மன்ஸ் பண்ணல, தம்பி தான் அங்க பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்காரு.
ஆஹ் பயங்கரமா பண்ணுவாரு.
ஏப்பா ஏப்பா கூச்சமா இருக்காருன்னு கேட்டது உங்களை இல்ல, அவனுக்கு கூச்சமா இருக்கா வீடியோ எடுக்க.
வரணும், ஓரமா வரணும் ஒருத்தி. ஏய் ஓரமா பண்ணிடலாம். எந்திரி எந்திரி எந்திரி, இங்க பாரு.
எல்லாம் நம்ம கேமராமேன் வந்து எல்லாம் பாக்குறாங்க, உங்க கூச்சமா இருக்குன்னா நடுவுல போய் ஆடுங்கன்னாங்க. இல்லன்னு அவங்க சொல்றாங்க. ஆனா கூச்சமா இருக்கிறது யாருக்கு? இவருக்கு தான்.
நடங்கடி. இதெல்லாம் நீங்க நடங்க.
நடங்கடி போங்கடி. என்னப்பா இது, ஒரு சோசியல் மீடியா வந்துட்டு மரியாதையா பேசுங்கப்பா.
போன சண்டே செம்ம ஃபன்னாக போயிட்டு இருந்துச்சுங்க. இப்போ நான் வந்து ட்ராவலில் தான் இருக்கேன். அதனால் கொஞ்சம் வாய்ஸ் கொஞ்சம் டல்லாக கேட்கும். சொல்லப்போனால் வந்து செம்ம ஃபன்னாக போயிட்டு இருந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ரீல்ஸ்க்கு நாங்கள் ரெடி ஆகிட்டு இருந்தோம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா இதுக்கோட கண்டினியூஸ் வீடியோ நெக்ஸ்ட் வீடியோவில் வந்துகிட்டே இருக்கும். Thanks for வாட்சிங்.